Hi friends, welcome to J V Collections. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்களோட ஆர்டர்ஸை டிஸ்பேட்ச்க்காக பேக் பண்ணிகிட்டு இருக்கோம். எப்போவும் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் டீம் ஒரு டைம் தரோவாக குவாலிட்டி செக் பண்ணிட்டு தான் பேக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. எங்களை நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் நம்பிக்கையை நாங்கள் எப்போவுமே ஸ்பாயில் பண்ண மாட்டோம். இன்றைக்கி நாங்கள் இதை பேக் பண்ணி கொரியரில் சென்ட் பண்ணிவிட்டு கொரியர் பில்லை கஸ்டமர்ஸ்க்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுவோம். அது மட்டும் இல்லாமல் பில்லில் இருக்கிற ட்ராக்கிங் நம்பரையும் அந்த ட்ராக்கிங் நம்பரை என்ன வெப்சைட்டில் போய் செக் பண்ணணுன்றத அந்த லிங்க்கையும் நாங்கள் வந்து கஸ்டமர்ஸுக்கு செப்ரேட்டாகவும் நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். எங்கள் சைடில் இருந்து நெக்ஸ்ட் டேவே கொரி கஸ்டமர்ஸுக்கு டெலிவரி ஆகிற வரைக்கும் கொரியர் ஸ்டேட்டஸை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம். நாங்கள் இன்றைக்கி இந்த கொரியரை சென்ட் பண்ணோன்னா இது நாளைக்கே கஸ்டமர்ஸுக்கு டெலிவரி ஆகிடும். Thank you for supporting us. இன்னும் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். Once again thank you friends. Bye.